ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இது பழனி முருகனை நம்பினால் இதை 2 நிமிடம் கேள் என் செல்லமே. இதோ என் செல்ல பிள்ளையை கண் இமை போல் காத்து வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களுடன் செழிக்க வைக்கப் போகிறேன். நீ நினைக்கும் எல்லாமே உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. இப்போ நீ உன் காரியத்தை தேவையான செயலை முயற்சியுடன் செய்து பாரேன். நிச்சயமாக உன் வெற்றி உனக்குத்தான். என்னை முழுவதுமாக நம்பும் என் செல்ல பிள்ளையை நான் ஏமாற்ற மாட்டேன். நிச்சயம் கூடிய விரைவில் உன் காரியங்கள் எல்லாம் உன் கைக்கு வந்து சேரும். கைகூடும் நேரம் வந்துவிட்டது. எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாற எல்லாமே நான் செய்யப் போகிறேன். அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்களை தேடி வரச் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் மனதை நல்லது நினைக்கும் குணத்தை உனக்கு நான் அதிகப்படுத்தப் போகிறேன். நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறப்போகிறது. என்னை நம்பி முருகா என்று என்னை சரணடைந்த என் செல்ல பிள்ளைக்கு நான் நிச்சயமாக நல்லதை செய்யப் போகிறேன். நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதம் உனக்காக நடக்கப் போகிறது. நீ சந்தோஷமாக விழித்து பார்க்கப் போகிற அந்த நேரத்தில் நீ என்னை மட்டும் உற்று பாரேன். என் முருகப்பெருமானை பார்க்கும் நேரத்தில் உன் வலிகளையும் பிரச்சனைகளையும் எல்லாம் மறந்து பஞ்சாக போய்விடும். கெட்டது எப்போதுமே கடந்து போய்விடும். நல்லது எப்போதுமே உன்கிட்ட நிலைத்து நிற்கும். இதுதான் வாழ்க்கை. உன் பயமும் கவலையும் தேவையில்லாத விஷயங்கள். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? உன்னுடைய பயமும் உன்னுடைய கவலையும் எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்கள். கவலையை விடு. என் அருளோடு இன்றோடு உன் கவலைகளை எல்லாம் விலகி நாளைய விடியல் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கத்தான் போகிறது. அதன் மூலமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம், உன்னுடைய தொழில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு என் செல்ல பிள்ளையை நீ வாழப்போகிறாய். எப்போது முருகா முருகா என்று இந்த சூழலில் இருந்து மாறி வருவேன் என்று என்னிடம் அன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எனக்கு எப்போதுதான் நல்லது நடக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி எப்போது நான் நிம்மதியாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவில்லைங்கிறது தான் உன்னுடைய கஷ்டமான செயல். நீ நினைத்த எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக இதோ மாறப்போகிறது. உன் நேர்மையான சுயநலமில்லாத பிரார்த்தனைக்காகவே ஆரோக்கியமான சக்தியை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன்.
இந்த முருகப்பெருமான் அருளால் என் செல்லப்பிள்ளை நீடூழி நீண்ட வாழ நல்ல ஆரோக்கியத்துடன் வாழப்போகிறாய். உன்னுடைய நெடுநாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும். அதனால் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். அந்த அற்புதங்கள் நடப்பதற்கு முன் நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். உனது நம்பிக்கை அதுதான் உன் சாஸ்வதம். உனக்கு நிச்சயம் நல்லதாக எல்லாமே நடக்கும். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும்னு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதுதான் நான் சொல்கிறேன். உன் முருகப்பெருமான் சொல்வெல்லாம் அதுதான். என் செல்லப்பிள்ளையே, நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன் செயல்களை எல்லாம் செய்வதற்கு முன் சற்று யோசனையோடு, பொறுமையோடு, நிதானத்தோடு, நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அதில் ஒரு சிறு துளிகள் கூட நம்பிக்கை இல்லை என்றால் அந்த செயலை செய்ய தொடங்காதே. அந்த செயலை தொடங்குவதற்கு முன் என் நாமத்தை கூறு, என்னை மனதார நினை. உன் கண்முன் தோன்றி உனக்கு அந்த செயல்களை, நிகழ்ச்சிகளை, நிகழ்வுகளை அருமையாக நடத்தி காண்பிப்பேன். எந்த ஒரு தடையும் இல்லை, தடங்களும் இல்லாமல் நீ அற்புதமாக வாழ்ந்து அந்த நிகழ்ச்சியை, இந்த நிகழ்வுகளை நடத்தி உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து நீ வெளிவந்து வெற்றி அடைவாய். இதுதான் முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ நிறைவான செல்வத்தையும் உனக்கு நல்லதொரு ஆரோக்கியத்தையும் அளவில்லாத இன்பத்தையும் மற்றற்ற மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி அடைத்து அந்த கடன் பிரச்சனைகளை இருந்து விலகி நீ நினைத்தபடி உன்னுடைய திருமணம் நடப்பதற்கும் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பும் அதற்கான வழிமுறைகளையும் உன் முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருந்து நிச்சயமாக வழிகாட்டத்தான் போகிறேன். நீயே எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ எனக்கு நன்றி கூற ஓடோடி வருவாய். முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி என்னிடம் ஓடோடி வருவாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு வர்ற கஷ்டம் எல்லாவற்றையும் உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைத்து விடுவேன். பிறகு உனக்கான ஆனந்தத்தை நான் பார்த்து ரசிப்பேன். இது என் செல்லப்பிள்ளையின் ஆனந்தத்தை பார்ப்பதற்கு எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீ வாடிய முகத்துடன் என்னிடம் வந்து, முருகா, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், பண கஷ்டத்தில் இருக்கிறேன், மனம் அமைதி இல்லாமல் தள்ளாடி கொண்டிருக்கிறேன் என்று என்னிடம் பல முறை மன்றாடி வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என் பிள்ளைகளின் படிப்புச் செலவை நான் எப்படி சரி செய்வேன் என்பதெல்லாம் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் யார் மூலியமாவது உனக்கு வந்து நான் நிவர்த்தி செய்து விடுவேன். கண்டிப்பாக யாராவது ஒருவர், ஒரு நபர் மூலமாகவோ அல்லது யார் மூலமாகவோ உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். அது என் ரூபத்தில் உனக்கு நான் காட்சி தருவேன்.
அந்த நபர் வேறு யாரும் இல்லை, நான் தான் என்று நீ ஆணித்தரமாக நம்ப வேண்டும். அந்த நேரத்தில் உன் கஷ்டங்கள் எல்லாம் பனிபோல் உருகி ஓடி காணாமல் போய்விடும். பணம் பிரச்சனை, நோய் நொடி, ஆஸ்பத்திரி செலவு எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். இது நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒன்று. எதிர்பாராத பல அதிசயத்தை நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். திடீர் திருப்பமாக நீ நினைக்காததெல்லாம் நடத்தி கொடுத்து நினைத்ததை எளிதில் முடித்து கொடுக்கப் போகிறேன் உன் முருகப்பெருமான். நான் எப்போதும் உன் கூடத்தான் இருக்கப் போகிறேன். உன் தாயையும் தகப்பனையும் மனம் கோணாமல் பார்த்துக்கோ. பெற்றவர்களை கண்கலங்க வைக்காதே. இந்த உலகத்திலேயே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நல்லா வாழணும்னு நினைத்து மனதார வாழ்த்துபவர்கள் யார் தெரியுமா? உன்னை பெற்றவர்கள்தான். அவர்களின் மனது குளிர்ந்தாலே என் மனது உன் முருகப்பெருமான் மனசும் குளிர்ந்த மாதிரி தான். ஆம் பிள்ளையே, உனக்கான நல்ல திட்டம் ஒன்று போட்டு வைத்திருக்கிறேன். அது உனக்கே தெரியாது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக சேர்ப்பேன். நீ தூங்கும் போதும் எழும்போதும் என்னையே நம்பி என்னையே சரணாகதி அடைந்து நிம்மதியாக இரு. உனக்கான வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயமாக எல்லாம் உனக்காக நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். ஏனென்றால் பழனி முருகனை நம்பி என்னிடம் நான் சொல்வதை 2 நிமிடமல்ல, பல நேரங்களில் நான் சொல்வதைத்தான் கேட்டு என் பிள்ளை வழி நடத்துகிறேன். அதற்காக உனக்கு நிச்சயமாக எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.